அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் நான்கு அறன்வலியுறுத்தல் குறள் எண் முப்பத்தி எட்டு. வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். குறள் திரும்ப சொல்றேன். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். குறள் விளக்கம்: தன் வாழ்நாள ஒவ்வொரு நாளும் அறத்தை கடைபிடித்து பின்பற்றுபவர்கள் வாழ்க்கை பாதைய அறமே சீரா வச்சிருக்கும். குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். தன் வாழ்நாள ஒவ்வொரு நாளும் அறத்தை கடைபிடித்து பின்பற்றுபவர்கள் வாழ்க்கை பாதைய அறமே சீரா வச்சிருக்கும். நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.